Karate Muniyappan Swami திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். மேசராசி நேயர்கள் மாதத்தின் வாழ்நாள் பலன் பார்க்கலாம் வாங்க. இப்போ நீங்கள் வந்து ஏழரை சேனலில் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க, ஓகேங்களா? ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன், சனீஸ்வர பரிகார நிலைகளை அதை பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க, டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். பலன் போயிடலாமா? Right, okay. இப்போ நீங்கள் உங்களுக்கு என்ன ஒரு நிலைகள் இந்த மாதங்கள் ஓடும் அப்படின்னாக்கா, அந்த காலகட்டங்களில் எடுத்தோன்னு சொல்லிடலாம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா காதல் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு, அரேஞ்ச் மேரேஜ் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. இப்போ புரட்டாசி மாதம் தானே ஓடுது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அப்படியே ரெடி ஆகிட்டு அப்படியே உங்களுக்கு முன்னோக்கி கொண்டு போயிடும், ஓகேங்களா? அப்போ இப்போ இருந்து ஒரு அடித்தளமாக உங்களுக்கு அமையக்கூடிய, இல்லை இதுக்கு யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் முன்னே யானை வரும் பின்னேங்கிற மாதிரி இதுக்கு முன்னே ஒரு தகவல்கள்லாம் வந்துக்கிட்டு அதுக்கு உண்டான வேலை பாலம் சில நடந்துகிட்டு இருக்குங்க, ஓகேங்களா? Right, okay. அப்போ காதல் திருமணங்கிறோம், அரேஞ்ச் மேரேஜுங்கிறோம், அப்போ ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஈக்குவலாக நடக்கும். அப்போ இனோட்டு இன திருமணமும் பார்த்தீங்கன்னா இங்கே சிறப்பாக நடக்கும், ஓகேங்களா? அப்போ திருமணத்தில் சலசலப்பு கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும், ஓகேங்களா? Right, okay. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண வாழ்க்கை இதெல்லாம் பார்த்து காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா என்ன ஒரு பாயிண்ட் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னாக்கா, நல்ல ஒரு வரவேற்பு கொடுக்குமா, அதனால ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குமானா, இந்த காலகட்டம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குமான்னு கேட்டாக்கா கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும், என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலும், அதாவது இப்போ ஊர் விட்டு ஊர் இடம் விட்டு இடம் மாறி போனவங்க, ஓகேங்களா? இப்போ திருமணத்தை பண்ணிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எங்கேயும் வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, வெளியூருக்கு கூட வேலை செய்கிறாங்கனாக்கா அவங்க அங்கே அதே ஊருக்கு பயணிக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா பெருசாக சூப்பராக இருக்கும். உள்ளூருக்குள்ளேயே சொந்த பூமியிலேயே பிழைக்கிற திருமணம் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சங்கடங்களை ஏற்படுத்தும். அதை மட்டும் பார்த்து நீங்கள் பார்த்து சூதானமாக இருந்துக்குங்க, ஓகேங்களா? Right, okay. சரி, ஸ்டேட்டு திருமணத்துக்கு வந்துட்டோம். அடுத்து பொருளாதாரம் வாழ்வாதாரம் அப்படி வந்துடுவோம். இதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரம் வாழ்வாதாரம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டங்களை பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு பொருளாதாரம் இதெல்லாம் இந்த ஒரு அமைப்பு இதெல்லாம் எப்படி இந்த ஒரு அமைப்புகள் கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு அதாவது குழந்தைங்க மூலியமாக ஒரு வருமானம் வந்துட்டு வச்சுக்கோங்க. அதாவது காலகட்டங்களில் அந்த வருமானங்களை வந்து என்கரேஜ் ஆகும். குழந்தைங்க மூலியம் வருமானம்னா இப்போ அவங்க வேலைக்கு போகிறாங்க, ஒரு டீனேஜாக இருக்கிறாங்க, இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்கனாக்கா அவங்களாம் வந்து இந்த காலகட்டங்களில் வேலைக்கு போயிட்டு நம்மளுக்கு வந்து நல்லா சிறப்பான ஒரு வருமானத்தை சிறப்பாக ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பாக இருப்பாங்க. அவங்களுக்கு என்கரேஜ் ஆகும் வருமானங்கள், சம்பளங்கள், பொருளாதாரங்கள் அப்படி சொல்லலாமா? சொல்லலாம், ஓகேங்களா? அவங்க இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடு ஆர்டர்ஸ் பண்ணுறது, வண்டி வாகனம் வாங்குறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்வம் காட்டுவாங்க. அது கூட கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் குறைச்சிக்கணும், நிதானமாக இருந்துக்கணும், ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகள் இதெல்லாம் இந்த மாதிரி காலகட்டம் எப்படி அமைப்பு இருக்குன்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டங்களில் அது ஒரு மைனூட்டாக ஒரு நல்ல நல்ல விதமாக போகும். அவங்களுக்கு காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதுக்கான டைம் இருக்குது. அதே ஒரு பூர்வீகத்தில் உங்களோட இளைய சகோதர சகோதரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் அவங்க பங்குக்கு ஏதோ ஒரு அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல விதமாக போயிட்டு இருக்கும். குலதெய்வ அருள் அவங்களுக்கு கிடைக்குமா? கிடைக்கும். சரி, இந்த ஜாதகர் எங்களுக்கு குலதெய்வ அருள் இதெல்லாம் கிடைக்காதுங்களா, இருக்காதுங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கும். ஆனால் குலதெய்வங்களுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் பொருளாதார வாழ்வாதாரம் நல்லா இருக்குங்க. ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் வீடு வாசல் வண்டி வாகன யோகங்கள், படிப்பு, தாயோட ஸ்தானம், உங்களோட உடலோட சுகஸ்தானம், இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னாக்க இந்த காலகட்டங்களில் அது உங்களுக்கு வந்து காலகட்டங்களில் கொஞ்சம் ஒரு மத்தியமான நிலையில தாங்க இருக்கும். பெருசாக வந்து சொல்கிற அளவுக்கு இல்லை. ஒரு மத்திய நிலை என்னங்க, எல்லாம் பார்த்து ஒரு உஷாராக ஒரு நிதானமாக ஒரு சூதானமாக இருந்துக்கணும். இல்லைன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பிரச்சனை கொடுத்துருமா, பிரச்சனை கொடுத்துரும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ தாயோட உடல்நிலை பார்த்துக்கணும், உங்களோட உடல்நிலையும் பார்த்துக்கணும். வீடு வண்டி வாகனத்து மேலே ஒரு கவன ஈர்ப்பு இருக்கணுங்க. இந்த சம்மந்தப்பட்ட சார்ந்த தொழில் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஈர்ப்போட கவனத்தோடு இருந்துக்கணும். ஓகேங்களா? சரி, குலதெய்வம் அருள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம் இந்த காலகட்டம் பார்த்தோம்னாக்கா குலதெய்வம் இந்த டைமு நீங்கள் போனால் தான் குலதெய்வம் இந்த டைமில் இப்போ தானாக பேசாது, இப்போ கூட இருந்தாலும் பேசாது. ஓகேங்களா? அப்போ நீங்கள் இப்படி குலதெய்வத்தை போய் பார்த்து முறையான பரிகாரம் பூஜைகள் பரிகாரம் பண்ணால் மட்டுமே கேட்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அனாதை குழந்தைங்களுக்கு, நீங்கள் ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உணவு தானம் ஆடை தானம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக உங்களுக்கு பிரபஞ்சம் ஒரு வரக்கூடிய கிரக ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளை கண்டிப்பாக தீர்த்து வைப்பாங்க. ஓகேங்களா? அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது எந்த மாதிரி அமைப்பில் நம்ம பண்ணணும் அப்படின்னா, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ராகு விநாயகர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பூநூல் வாங்கி போடுங்க, ஒரு ஸ்வீட் வச்சு படைங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெருமாள் ஆலயம், ஓகேங்களா? அதே மாதிரி லட்சுமி ஆலயம், இதெல்லாம் இந்த மாதிரி அமைப்பில் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்ணலாங்க, ஒரு கல்கண்டு துளசி இதெல்லாம் வச்சு படைச்சிட்டு தானம் கொடுக்கலாம். அது நீங்களும் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இயற்கையாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பாக ஒரு மத்திய நிலையில் இருக்கும். ஒரு லெவலாக ஒரு பாதிப்பு இல்லாமல் நடுவில் சிரமம்லாம் கொண்டு போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? Right, okay. நம்ம திருமணத்தை சொல்லியாச்சு, வாழ்வாதாரம் பற்றி பூர்வீகம் சொல்லியாச்சு. சரி, பூர்வீகம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் வாழ்க்கையில் இருக்கிறவங்க, அதாவது பொதுநல வாழ்க்கையில் இருக்கிறவங்க, ஓகேங்களா? இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதியாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்க பொறுப்பில் இருக்கட்டும், விளையாட்டுத்துறையில் இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த துறையில் இருந்தாலுமே அவங்களாம் பார்த்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அது மூலியமாக வருமானத்தை ஈட்டுவாங்க, பிரச்சனையை சந்திப்பாங்க. கொஞ்சம் பார்த்து உஷாராக கவனமாக தாங்க போயிட்டு இருக்கணும். அது ஒரு சூதானம் நிதானத்தோடு இருங்க, கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் வந்து ஒரு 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 ஸ்கூலுக்கு ஒரு வாத்தியாராக இருக்கிறீங்க, ஒரு தலைமை ஆசிரியர் இருக்கிறீங்க, அதாவது ஹெட் மாஸ்டர், அந்த அந்த அமைப்பு பொறுப்பில் இருக்கிறீங்க, ஒரு கல்லூரி வச்சு நடத்துகிறீங்க அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல விதமாக இருக்குமான்னு கேட்டோம்னாக்கா ஓரளவுக்கு நல்ல விதமாக கண்டிப்பாக இருக்குங்க. சிறப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா சொந்தமாக இந்த காலகட்டத்தில் டியூஷன் வச்சு நடத்துறது, ஓகேங்களா? அப்போ அதை ப்ரொமோஷன் மாதிரி அடுத்த அடுத்த கல்லூரி தேடி போகிறது, ஓகேங்களா? ஒரு கல்லூரியில் பார்ட்னராக சேர்றது, இது அறக்கட்டளை இந்த மாதிரி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தர்மகர்த்தா காரியகர்த்தா இந்த மாதிரி அமைப்பில் போய் நீங்கள் சேர்ந்து ஒரு ஜாயின் ஆகி பொறுப்பாகி நீங்கள் பயணிக்கிறது, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உயர்கல்வி படிப்பு, பிஹெச்டி படிப்பு, இது எல்லாமே சிறப்பாக இருக்கும், அற்புதமாக நல்லா அருமையாக இருக்கும். அதே மாதிரி வந்து சொந்தமாக தொழிலெலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு நிலை கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இது வந்து நம்ம சொல்ல மறந்துட்டேங்க. இதுதான் வந்து உங்களுக்கு கோச்சார ஜனக சாதங்கிற சாரி இப்போ கோச்சார ஜாதக வரைபடம். ஓகேங்களா? இதை வச்சு தான் பலன் சொல்லிட்டு இருக்கோம். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் அமைப்பு இதெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் என்னங்க இப்படியே சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. வெளியூர், ஊரு விட்டு ஊர், வெளி மாநிலம், இது அனைத்து இந்த மாதிரி லைனுக்கு போகிற அனைவருக்கும் தொழில் சூப்பராக அருமையாக அற்புதமாக இருக்கும். நீங்கள் உள்ளூரில் இருக்கிறவங்க இந்த மாதிரி கனெக்டிவிட்டி நீங்கள் அமைச்சிக்கிங்க. வெளியூர் போகிறது வர்றது, மாவட்டத்துக்கு மாவட்டம் போகிறது பயணிக்கிறது, இந்த மாதிரி அமைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? சரி, அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய இளைய, அதாவது மூத்த சகோதர சகோதரிகள்லாம் அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு விரயங்கள் செலவுகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பயணங்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சுப விரயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. சரி, இப்போ டைம் ஆகிட்டு. நன்றி, வணக்கம்.